புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
முதியவர்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி வரும் விதமாக வீடுகளில் தனியாக வசித்து வரக்கூடிய முதியவர்களை குறி வச்சு கொள்ளையர்கள் கொள்ளையடித்து வரக்கூடிய சம்பவங்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலைமையில சேலம் சூரமங்கலத்தில் வயது முதிர்ந்த தம்பதிகளை வீட்டுக்குள்ள புகுந்து கொடூரமாக கொலை பண்ணிட்டு நகைகளை பறித்து சென்ற பகீர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
முதியவர்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி வரும் விதமாக வீடுகளில் தனியாக வசித்து வரும் முதியவர்கள் கொள்ளையர்களின் இலக்காகி வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை கொங்கு மண்டலமான திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் கைவரிசை காட்டி வந்த கொள்ளையர்கள் தற்பொழுது சேலத்தில் நிகழ்த்தியிருக்கும் கொடூரத்தில் மீண்டும் 2 முதியவர்கள் பலியாகியிருக்கும் சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சேலம் சூரமங்கலத்தை அடுத்த ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். அவரது வீட்டின் ஒரு பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் மக்கள் நடமாட்டம் மிக்க வீடுகள் அடர்த்தியாக இருக்கும் அந்த பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் அவர் கடையில் இல்லாததால் அவர் வீட்டில் இருக்கலாம் என்று எண்ணி வீட்டிற்குள் சென்று பார்த்தபொழுது வீட்டிற்குள் பாஸ்கரன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த நிலையில் அவரது மனைவி வித்யாவும் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த சூரமங்கலம் போலீசார் பலத்த காயத்துடன் இருந்த பாஸ்கரனையும் அவரது மனைவி வித்யாவின் சடலத்தையும் மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் செல்லும் வழியிலேயே உயிரிழக்கவே இருவரின் உடலையும் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் இருவரும் பயங்கர ஆயுதத்தால் தாக்கப்பட்டிருப்பதோடு அவர்கள் அணிந்திருந்த தங்க நகைகள் மாயமாகி இருந்ததால் இருவரும் நகைக்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகித்த போலீசார் கொலையாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது அந்த பகுதியில் ஒரு நபர் மிகவும் பதற்றத்துடன் கைகளில் இரத்தக்கரையுடன் அங்கும் இங்கும் நடமாடிக் கொண்டிருந்தது பதிவாகியிருந்தது. இதையடுத்து போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நடத்திய விசாரணையில் அந்த மர்ம நபர் அதே பகுதியில் வசித்து வரும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி சந்தோஷ் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரது வீட்டிற்கு சென்ற போலீசார் அங்கு வீட்டில் பதுங்கியிருந்த சந்தோஷை கைது செய்து நடத்திய விசாரணையில் ஆரம்பம் முதல் கடன் பிரச்சனையில் தவித்து வந்த சந்தோஷ் அந்த பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்த பாஸ்கர் மற்றும் அவரது மனைவி வித்யா அணிந்திருந்த நகைகளை அபகரிக்க திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று கடைக்கு சென்ற சந்தோஷ் முதலில் வீட்டிற்கு சென்று சுத்தியலால் வித்யாவின் தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த தங்க நகைகளை அபகரித்துள்ளார். அப்போது வீட்டின் உள்ளே மனைவி வித்யாவின் அலறல் சத்தத்தை கேட்ட பாஸ்கரன் வீட்டிற்குள் ஓடியுள்ளார்.
அப்போது சந்தோஷ் பாஸ்கரனையும் அவரது தலையிலேயே அடித்து கொலை செய்துவிட்டு நகைகளை அபகரித்து சென்றது தெரியவந்தது. இதையடுத்து சந்தோஷை கைது செய்து அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
போலீசாரும் என்னதான் கொள்ளையர்களை தீவிரமாக தேடிட்டு இருந்தாலும் கூட, கைது பண்ணாலும் கூட, முகமறிந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே முதியவர்களுக்கு எமனாக மாறக்கூடிய சம்பவங்கள் போலீசாரால் முன்கூட்டியெல்லாம் கண்டுபிடிச்சு அதை தடுக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடுகளில் சிசிடிவி கேமரா பொருத்தியும் பாதுகாப்பு அம்சங்களை அதிகப்படுத்தியும் நம்முடைய பாதுகாப்பை நாம தான் உறுதி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறதா உண்மை. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.